உங்களுக்கும் இதர பிரயாணிகளுக்கும் பயன் பெறுவதற்காக கடலில் வேட்டையாடுவதும் அதை புசிப்பதும் உங்களுக்கு ஆகுமாக்கப்பட்டுள்ளது. இன்னும் நீங்கள் இஹ்ராமுடைய நிலையில் இருக்கும் போதெல்லாம் கரையில் வேட்டையாடுவது உங்களுக்கு தடுக்கப்பட்டுள்ளது. இன்னும் எவனின் பால் நீங்கள் ஒன்று திரட்டப்படுவீர்களோ அத்தகைய அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். சிறப்புற்ற வீடாகிய கஅபாவை மனிதர்களுக்கு இம்மை மறுமையின் ஜீவிய ஆதாரமாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். அவ்வாறே சிறப்புற்ற மாதங்களையும் ஹஜ்ஜில் அறுக்கப்படும் அறுப்பு பிராணிகளையும் அறுத்து பலியிடுவதற்காக அடையாளம் கட்டப்பட்ட கால்நடைகளையும் அபயம் பெற்றவையாக ஆக்கியிருக்கின்றான். அவ்வாறு செய்தது வானங்களில் உள்ளவற்றை மற்றும் பூமியில் உள்ளவற்றை நிச்சயமாக அல்லாஹ் நன்கறிகின்றான் என்பதையும் நீங்கள் அறிவதற்காகவேதான். இன்னும் நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் நன்கறிகிறவன். நிச்சயமாக அல்லாஹ் தண்டிப்பதில் கடுமையானவன். இன்னும் நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிக்கிறவன், மிக கிருபையுடையவன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள்.